என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மூவேந்தர்_மீடியா நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இணைஞ்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தோட தலைவர் அண்ணன் மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்களுடைய மனைவி இணைஞ்சிருக்காங்க. இப்போ கீழ்நத்தத்தில் அங்கே அப்பாவி இளைஞர் மீது வந்து வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுறதாகவும் காவல்துறை அச்சுறுத்துறதாகவும் இதற்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து வீடியோ வந்து பதிவு செஞ்சுருந்தோம். இப்போ அங்கே உண்மைத்தன்மை என்ன, காவல்துறை எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கு அப்படின்றத பற்றி அண்ணன் கண்ணபிரான் அவர்களோட மனைவிட்ட கேட்கலாம். வணக்கம் சகோதரி, சொல்லுங்கள்.
மனைவி. ஆ வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ கண்ணபிரான் அவங்க மனைவி பேசுறேன் சார். தேவேந்திர குல எழுச்சி இயக்கம் நிறுவன தலைவர் மனைவி பேசுறேன் சார்.
ஆ சொல்லுங்க. ம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆ அண்ணா இப்போ என்னன்னா, ராஜாங்கிற என் தம்பியும் முருகேஸ்வரி அவங்க வீட்டுக்காரர் சுரேஷுங்கிறவரையும் கைது பண்ணியிருக்காங்க.
ம். சரிங்கம்மா.
மாயாண்டிங்கிற கொலை வழக்குல வந்து ஏழு பேர் யாருக்குமே ஆஜர் அவங்கள பிடிச்சிட்டாங்க.
ம்.
பிடிச்சு இவங்க ரெண்டு பேரையும் பொய் கேஸ் போட்டு அது விசாரணைங்கிற பேர்ல கூட்டிட்டு போய் ஸ்பெஷல் டீம் கூட்டிட்டு போனதா சொன்னாங்க. எங்களுக்கு தகவல் சொல்லவே இல்லை. வீட்டுல வந்து தகவல் எதுவுமே சொல்லவே இல்லை.
ம்.
ஆமா. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, அவங்க இப்போ ஸ்டேஷன்ல போய் கேட்டதுக்கு என்ன கேட்டதுக்கு, இந்த மாதிரி என் தம்பியை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க மேடம் அப்படின்னு.
ம். ம். ம்.
நீ வந்து கண்ணபிரான் மனைவி தானே? நாங்க ஆமா சார், ஆமா நான் அவங்க ஒய்ஃப் தான் அப்படின்னு.
ம்.
அதை தெரிஞ்சுதான் ஒய்ஃப் இன்னாரோட மச்சினன்னு சொன்னதுனால நாங்க பிடிச்சிட்டு வந்தோம், அருவாய் வந்து கொடுத்தான்னு சொல்லி நாங்க பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம என் தம்பியை வந்து வீட்டுல வந்து அவங்க ஒய்ஃப் இருக்கும் போதும் கூட பல்ல பேர் இல்லையா அவங்களுக்கு, அவ்வளவு திருமணால அவங்களுக்கு அப்படின்னு ஒய்ஃப்ட்ட அவங்க ஒய்ஃப்ட்ட வந்து பேசி காலையிலே ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து வீட்டுல பேசிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
வீட்டு உள்ளதான் பா எல்லாம் வீட்டுக்குள்ள அவங்கள்ட்ட எதுவும் போன் வந்து டச் போன் கிடையாது.
ம்.
வீட்டுக்குள்ள பேசுனது வந்து ஸ்பெஷல் டீம் சொல்லி நாலு பேர் வந்திருக்கிறாங்க.
பேசுனது யாரு? ம். பேர் எதுவும் தெரியுமா?
பேர்ல சும்மா you colour ட்ரெஸ்ல தான் வந்திருக்காங்க, எஸ்ஐன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப எனக்கு பதறி ப பதட்டத்துல எனக்கு போன்
இல்ல ஸ்பெஷல் டீம் வாராங்க முதல்ல. நீங்க காவல்துறை அப்படின்றக்கனே அவங்களோட அவங்களோட ஐடி கார்டு வச்சிருப்பாங்கல்ல, அதை நீங்க காட்ட சொல்லுங்க. ஏன்னா ஸ்பெஷல் டீம்ன்ற பேர்ல வேற யார் வரான்றது எப்படி தெரியும்?
நான் நான் பேசுற அளவுக்கு அந்த பொண்ணு பேசாது. புதுசா வீட்டுக்கு போலீஸ் வராங்கங்கும் போது அவளுக்கு பதட்டத்துல ஒண்ணுமே தெரியல.
ம்.
வீட்டுக்குள்ள வந்து பாத்துட்டு போறது, உன் வீட்டுக்காரர் எங்க இருக்கான், வேலைக்கு போயிருக்கிறான், அவன் கொத்தனார் வேலைக்கு போயிருக்கிறாப்ல அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பதட்டத்துல அதுக்கடுத்து எனக்கு தான் போன் பண்றாங்க. போன் பண்ணி கொஞ்ச நேரத்துல எனக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து ஒரு பையன் போன் பண்ணி உங்க தம்பி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இங்க வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
என்ன தம்பி எதுக்காக எதுக்குன்னே தெரியல, விசாரணை விசாரிச்சுட்டு விட்டுருவோன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே நான் வந்து இங்க ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறேன்.
ம்.
இங்க கேட்டதுக்கு இங்க வரலன்ட்டாங்க.
ம்.
அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் நான் போறேன், போன் அடிக்கிறேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போன் பண்ணி பேசுறேன், ரெஸ்பான்ஸே கொடுக்கல.
ம்.
அப்ப நான் நூறுக்கு போன் பண்ணி என் தம்பியை காணும் சார், எதுக்குன்னு தெரியல, ஊர்ல வேற பிரச்சனை இருக்கு, இன்னாரு இவங்களுக்குலாம் எல்லாரும் பசங்க எல்லார்ட்டுமே எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க, இது எதனால பிரச்சனைன்னு தெரியல சார்.
ம்.
என் தம்பி இது பண்ணிருக்காங்க, நான் நூறுக்கு பணமும் அவங்க தான் எனக்கு தகவல் சொல்றாங்க. தாலுகா ஸ்டேஷன் போங்கம்மா, அவங்க விசாரணைங்க பேர்ல வச்சிருக்காங்க. அங்க போய் சார் அவனை பாக்கணுங்கிற, நீங்க எதுக்கு வந்தீங்க, இங்க எதுக்கு வந்தீங்க, போயிருங்க ஒழுங்கா எல்லாரும் போங்க அப்படின்னா உங்க எல்லாருமே கேஸ போடணும். கண்ணப்புறம் கொண்டாடி தரமா உங்களை உன் மேல கேஸ போடணும், உன் மேல நான் கேஸ போடுவேன், அது உன் தம்பி எனக்கு தெரிஞ்சா நான் அரெஸ்ட் பண்ணேன்.
சரி, உங்க மேல கேஸ் போடுன்னு சொல்லுவாங்களே, என்ன கேஸ் போடுறதா சொன்னாங்க?
அதான் நீங்க போடுங்க, எதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு போடுங்க, என்ன காரணங்கிறது வெளியில தெரியட்டும், போடுங்க சார், போடுங்க மேடம் தான் நான் சொன்னேன்.
இல்ல அப்படி வழக்கு பதிவு செய்யப்படும் சொன்ன காவல்துறை பேர் எதுன்னு தெரியுமா?
அந்த மேடம் ஒரு மேடமும் ஒரு இன்னொன்னு ஒரு கலர் இந்த ட்ரெஸ் வந்து எப்படின்னா யூனிஃபார்ம் ட்ரெஸ் கிடையாது, அவங்க சும்மா டிஷர்ட் தான். அதுல பேக் அதுல வந்து பேர் இருக்குமான்னு பார்த்தேன், பேர் எதுவும் சொல்லல. போனே எங்க எதுக்கு நீங்க வந்தீங்க, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு தான் கேக்குறாங்க. சார் என் தம்பி புடிச்சிட்டு போய் அவங்க கொத்தனார் வேலைக்கு அண்ணனுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கவன், கல்யாணம் முடிச்சிருக்கிறப்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி, கை குழந்தை வேற, ஏழு ஆறு மாசத்து குழந்தைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வர, இது என்ன சார் நீங்க இவனை குடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து நீங்க உள்ள வச்சீங்கன்னா இது வந்து வெளியில வன்மையை தூண்டுற மாதிரி எதிர்க்கே காட்டி கொடுக்குற மாதிரிலாம் சார் இருக்கு. நீங்க வந்து இது எல்லாருமே காட்டி கொடுக்குற என் சமுதாய பசங்களும் எல்லாரும் காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு, நீங்க என் வீட்டுக்காரி இதை வந்து இழுக்கிற மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். இல்ல நீ பேசாத, நீ வெளியில போ, பேசாத வெளியில போ, நீ எங்கனாலும் போயிட்டு வா, ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் வெளியில நிக்கிறேன். திரும்ப ஒய்ஃப் அவங்க ஒய்ஃப் ராஜாவோட ஒய்ஃப் அனுப்பிச்சு விடுறேன். அப்புறம் முருகேஸ்வரிங்கிறவங்களுக்கு கூட அந்த வெளியில வராங்க. எங்களுக்கு இப்ப காட்டியே ஆகணும்னு பாக்க ட்ரெஸ்ஸே இல்லாம நிப்பாடி இருக்கிறாங்க. ஒரு உள்ளாடையோட நிப்பாடி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அருவா நாங்க கொடுத்தோன்னு நீ சொல்லலைன்னா உன் வீட்டு பொம்பளைங்களை நாங்க கை வைப்போம், உன் பிள்ளைங்களை உன் வீட்டுல உள்ள அடுத்து உன் அண்ணனையும் நாங்க தூக்குவோம், உன்ட்டு யாரெல்லாம் உன் கான்டாக்ட்ல ஃப்ரெண்டுங்கன்னு இருக்காங்களோ அத்தனை பேரும் நாங்க தூக்குவோம். அப்போ அவங்க என்ன செய்வான், அடிக்கும் போது என்ன செய்ய முடியும்?
அப்ப ஜெய்பீம் படத்துல மாதிரியே காவல்துறை அந்த அவங்களோட வேலை செஞ்சிருக்காங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து வன்மை தூண்டுற மாதிரி, அதாவது எங்க அதாவது சாதி மோதல காவல்துறை தான் தூண்டுது. நாங்க எல்லாருமே சரியா.
நீங்க அந்த கீழ்நத்தத்துல வந்து இப்ப நீங்க இருக்கக்கூடிய நம்ம மல்லர்கள்ட்ட மறவருக்கு சாதி பிரச்சனை எதுவும் இருக்குதாம்மா?
சாதி பிரச்சனைங்கிறதுலாம் ஒரு காலத்துல இருந்துச்சு சார். இப்போ ஓரளவுக்கு இல்லைங்கிறத விட இருக்கு. ஒரு இப்ப இந்த பிரச்சனை ராஜாமணி பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இன்ன வரைக்கும் பாதுகாப்பு சரியா இன்னும் போடல இந்த ஊருக்கு. பாதுகாப்புகள்ல அந்த ஊரு ஒரே ஊரு தான், ஒரு ஊருக்குள்ளதான் நாங்க போகணும் வரணும். இன்னும் பசங்க எல்லாம் நைட்டு அன்டைம்ல தான் வேலைக்கு போயிட்டு வரணும். சுத்தி அவங்கதான் இருக்காங்க, நடுவுல நாங்க மட்டும் தான் சார் இருக்கோம். எங்களை எதுவும் பண்ணினாலுமே கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறத இவங்களோட இது, அதாவது வீக்னஸை பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களை தொட்டா யாரு வருவா, இவங்களோட இதெல்லாம் யாரோட பேக்ரவுண்ட்ல யார் இருக்கா, இன்னார் இதுதான் இது பெரிய சமூக பிரச்சனை இழுக்கணுங்கிறதான் காவல்துறையோட வேலை. என்னோட வீட்டுக்கே சும்மா சும்மா வராங்க. ஒரு லேடிஸ் இருக்கிற வீட்டுல என் வீட்டுக்காரர் இல்ல, எதுக்காக வரணும், என் வீட்டுக்கு எதுக்காக வரணும், அவர் எந்த பிரச்சனையும் போகாதவர அவங்க மாமனாரை பார்க்க போகணுங்கிற இடத்துல ஆயுதத்தை இவங்களே வண்டியில வச்சு அதை வச்சிருந்தாங்க இதை வச்சிருந்தாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம் தச்சனூர் ஸ்டேஷன் முன்னாலே என் கணவருக்கு உயிருக்கு ஆபத்து குண்டெறிஞ்சதப்போ அது எல்லாருக்குமே பப்ளிசிட்டி தெரியும். அப்படி இருக்கிற ஒருத்தர் ஆயுதம் வச்சதுல என்ன தப்பு?
இல்ல காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இப்ப மத்தவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல?
பாதுகாப்பு கொடுத்ததே கிடையாது. ஒரு அவர் வந்தாருன்னா ரெண்டு நாள் பாதுகாப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது, எந்த பாதுகாப்புமே கிடையாது சார். அவர் எங்க போனாலுமே வெளியில போனா தகவல் சொல்லிட்டு தான் போவார். அவர் ஒரு நேரம் தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா இப்போ வந்து அவர் ஃபேமிலி ஆன பிறகு சமுதாய மக்களுக்குன்னு சொல்லி ஒரு எழுச்சி இயக்கம் நிர்வாணம் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு தேவையான குரலை மட்டும் தான் சார் கொடுத்துட்டு இருக்கிறாரு. என் கணவர் தப்பு பண்ண நானே என் கணவருக்காக நான் நான் போலீஸுக்கே நானே தகவல் சொல்லுவேன். அந்த மாதிரி தப்புலாம் அவர் பண்ணவே இல்லை. எங்க தப்பு நடக்கும் அங்க குரல் கொடுப்பாரு. அது மட்டும் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல அண்ணனோட செயல்பாடுகள் இப்ப ரீசெண்டா நம்ம பாக்குறோம். அந்த இயக்கம் தொடங்கல இருந்து அவர் நமக்கு தெரிஞ்சு சொல்றேன், அந்த மாதிரி எந்த ஒரு குற்றச்செயலும் இல்லை, எந்த பின்புலமும் எந்த இல்லை, மக்கள் பாதிக்கப்படுற இடத்துல அந்த இடத்துல களத்துல போய் அண்ணன் நின்றுருக்காரு.
கண்டிப்பா. இப்ப இந்த ராஜாமணி இறந்ததப்போ கூட பெரிய பெரிய தலைவர்கள், அதுல என் வீட்டுக்காரும் வந்து ஹைகிரவுண்ட் வாசல்ல வந்து மறியல் பண்ணாரு. அப்புறம் ஊர்லயும் கூட நாங்க லேடிஸ் எல்லாரும் சேர்ந்துறப்ப என் கணவரும் அந்த இடத்துக்கு வந்து குரல் கொடுத்தாரு. அந்த இதுல வந்து இவரோட மச்சின இவன் வந்து இவனை சேர்த்தா கண்ணபரானையும் சேர்த்திடலாம். அப்போ சுத்தி இது வந்து சமுதாயத்தை அப்ப
உங்க தம்பிய வந்து இப்ப வழக்குல ஆயுதம் கொடுத்தோம்னு சேர்க்கறதுக்கு காரணமே தான் அண்ணன் கண்ணபிரான் அண்ணன் அவர் வந்து வழக்குல சேர்க்கறது, அப்படித்தானே?
அதுக்காகதான் இவங்களோட வேலை இது, இவங்களோட வேலை.
அப்ப பொது சமூகம் மத்தியில வந்து இவரை வந்து மேற்கொண்டு இவரோட பின்புலமா எங்கிற மாதிரி காவல்துறை சித்தரிக்குதுங்கிறீங்களா?
எதிரிகிட்ட வந்து இந்நேரம் தூண்டி விடுற மாதிரி இவங்க எல்லாம் தூது, இவங்க எல்லாம் இப்படி, இவங்க எல்லாம் பாத்துக்கோங்க. அப்ப நாளைக்கு இவன் வேலைக்கு போயிட்டு வரும்போது என்ன பாதுகாப்பு, நாளைக்கு எப்படி அந்த வேலைக்கு போவோம்? அன்னைக்கு வேலை பார்த்தாதான் சாப்பாடு. எங்க குடும்பத்துல மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு அன்னைக்கு வேலை பார்த்தாதான் சாப்பாடு. எனக்கு அப்பா கிடையாது, என் தம்பி மாதிரிதான். இல்லை இப்ப என் வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து அவர் என் கையில குழந்தை மூணு வயசு குழந்தை இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் உள்ள தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போட்டிருக்காங்க. யாருக்குமே தாயத்து கேஸ்ல அவருக்கு மூணு வருஷமா பெயில் கொடுக்கவே இல்லை. ஒரு போலீஸோட வேலை என்ன சார்? கோர்ட்ல போய் இருந்து பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன சார் ரூல்ஸ் இருக்கு? கொடுக்கவே இல்லை. அப்ப நான் எவ்வளவு வாழ்வாதாரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஒரு நிற மாசம் கப்பல இதா மாசமா இருக்கிறப்போ என்னை விட்டுட்டு போயிருக்கிறப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளவு தூரம் இதா இருந்திருப்பேன் நானு.
அது நம்ம எப்படி சொல்றேனே தெரியல. அது ஒருத்தர் குற்றம் செய்யாத நபர்களை கூட வந்து இவங்க காவல்துறையோ செய்யக்கூடிய செயலை பார்க்கும்போது அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னு தெரியல.
இது முழுக்க முழுக்க காவல்துறை தான் சார். இதுக்கு நாங்க என்ன சொல் என்னன்னா மொத்த சமுதாய மக்களுமே இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கவே ஆகணும். இன்னொன்னு என்னன்னா இனிமேல எந்த இதுவும் இந்த மாதிரி வரக்கூடாது. அதுக்கு வந்து நான் நாளைக்கும் நான் உண்ணாவிரத போராட்டம் இருக்கதான் போறேன். என் குழந்தைய வச்சுட்டு அவனும் அவனு கூட என்னோட தம்பியோட குழந்தையும் கையில குழந்தைய வச்சுட்டு இருக்கிற ஆறு ஏழு மாசத்து குழந்தைய அந்த எங்களுக்கு ஏதோ இல்ல பிள்ளைகளுக்கும் ஏதோ ஆச்சுன்னா அந்த காவல்துறை தான். அதே உள்ள இருக்க பசங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு எங்களை பார்க்கவும் விடல. ஒரு வாட்டி பேசுனதுமே வெளியில அனுப்பிட்டாங்க எங்களை. அருவா கொடுத்தா அருவா கொடுத்தா வெட்ட சொல்லி கொடுத்தது இவங்க என்ன பார்த்தாங்களா? அருவாக்கு வந்து நான் அருவா கொடுத்தான் பேசினா சார். ஊர்ல வந்து எல்லா பசங்களுமே எல்லா பையங்களுமே பேசுவாங்க, ஃப்ரெண்டு. ஊர்ல ஒவ்வொரு பசங்களுக்குள்ள எல்லாருமே ஃப்ரெண்டு. போன் மூலியமா கண்டுபிடிச்ச பேசுறத வச்சு என்ன சார் இது தப்பு?
பேசுறது இப்ப நானும் தான் பேசுவேன். அப்ப நான் தப்புனா மத்தவங்களும் பேசுவாங்க. எல்லாருமே ஊர்ல ஒரு பசங்கும் போது எல்லாரும் ஒன்னாதான் இருப்பாங்க. இது பேசுனதை வச்சு நாங்க பிடிச்சோம், அருவா கொடுத்தான்னு சொல்லனா அது என்னது? அவன்கிட்ட நான் கேக்குறேன், நான் அப்படி சொல்லல, இவங்கதான் என்ன அடிச்சு சொல்ல வச்சாங்க. அவன்கிட்ட கேட்டதுக்கு அடிச்சு நீ சொல்லுன்னு. அப்ப இதுல வந்து என்ன தெரியுது? ஏன் என் தம்பியை தேர்ந்தெடுத்து எடுக்கணும்னா கண்ணபிரான இவரை இது பண்ணா என் வீட்டுக்காரர் மேல பொய்யான வழக்கு அடுத்தும் பண்ணணும். பரவாயில்ல, என்ன வேணாலும் பண்ணட்டும், அவங்க எவ்வளவு பொய் வழக்கு போடணும், நியாயம்னு ஒண்ணு இருக்கு சார். அதுக்கு நான் கண்டிப்பா நான் செஞ்சே ஆவேன். நான் நானே கேஸ் போடுவேன். நானே என் காவல்துறை என் கணவர் மேல பொய் வழக்கு போடுறதுக்கு, என் தம்பி மேல பொய் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பா நான் செய்வேன் சார்.
அந்த முருகேஸ்வரின்ற சகோதரி வந்து காவல்துறை வந்து ஒரு மிரட்டினதா வேற சொன்னாங்க. அதாவது நீ இதெல்லாம் வந்து ரொம்ப நீ வந்து எங்களை கேள்வி கேட்கிற, உன் புருஷன் வந்து ஸ்டேஷன்ல போய் நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அவங்கள வந்து வேலையில தொலைச்சிருவாங்க. அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி, ரெண்டு அவங்க ஃபேமிலி எல்லாம் எந்த இதுவும் கிடையாது. அவங்களா முன்னேறி அவங்களா கொத்தனார் வேலைக்கு போய் அவங்க ஒரு அளவுக்கு அவங்க மீறி இப்ப வந்திருக்காங்க. அப்ப ஒருத்தவங்களோட பேக்ரவுண்ட பாத்துக்கிறாங்க சார். யார பிடிச்சா
அதாவது அதிகாரம் இல்லாதவங்கள்ட்ட தானே அவங்களோட அதிகாரத்தை காட்ட முடியும். இதே அதிகாரம் இருக்கிறவங்கள்ட்ட போய் இவங்களோட அந்த அதிகாரத்தை காட்ட முடியல. ஏன்னா அவங்ககிட்ட காமிச்சோம்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல. அதனால வந்து அதிகாரம் இல்லாதவங்கிட்ட தான் உங்களோட அதிகாரத்தை காட்டுவாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு.
நான் வந்து வாட்டர் டேங்க் வந்து நாங்க பண்ண இந்த மாதிரி தற்கொலை பண்ண போறோம்னு சொல்லி சொல்றப்போ கீழ இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வீட்டுல நீ பண்ணுனா என்ன பண்ணி செத்துட்டு போங்க, எங்களுக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, மத்த வீட்டுல இருக்கவங்க பிடிச்சா நீங்க தன்னை மூல கீழே இறங்குவாங்க, எங்க மேல இப்ப கேஸ் போடுவாங்க. லேடிஸும் கூட பாக்காம எங்க மேலயும் நாங்க கேஸ், உங்க மேலயும் நாங்க கேஸ் போடுவோம், பேரெல்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல உள்ளவங்க நாங்க தூக்கி இன்னும் நாங்க கேஸ போடுவோம். அதுக்கப்புறம் தான் நாங்க கீழே வந்தோம் சார். நாங்க வந்து இன்னும் நாங்க தூக்குவோம், லேடிஸ்ன்னு பாக்காம எல்லாருமே நாங்க கேஸ் போடுவோம்ட்டாங்க.
இது சம்பந்தமா யாருமே வந்து குரல் கொடுக்கல.
என்ன சார்?
இல்ல, இது சம்பந்தமா யாருமே நம்ம சமூகம் சார்ந்த கட்சி இயக்கங்கள் யாரும் குரல் கொடுக்கலையா உங்களுக்கு ஆதரவா?
நான் தெரியப்படுத்திருக்கேன் சார். நாளைக்கு எல்லாருமே வருவாங்க சார். எப்படி இருந்தாலும் அவங்க எனக்கு தெரியும், நம்ம சமூகம் என்னைக்குனாலும் ஒத்துமையா இருப்பாங்க, வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதோட போய் இதுக்கப்புறம் இனிமேல் எதுவுமே நடக்கும். இது ஒரு பாடமா நான் கண்டிப்பா இதை நான் செய்வேன். நாளைக்கு என் குழந்தையோடையும் வச்சுக்கிட்டு எந்த இதுவும் நான் செய்ய மாட்டேன். உண்ணாவிரதத்துல தான் உட்கார போறேன் நான். ஆமா, இதுக்கு ஒரு முடிவு வேணும். போய் கேசுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் சார். நான் அதுல இருந்து பாத்துருக்கிறேன். கேச பொய் கேஸ் பொய் கேச போட்டு போட்டு என் லைஃபே போச்சு, என் வீட்டுக்கார லைஃபே போச்சு. பொம்பளைன்னு கூட பாக்காம என் மேல கூட மூணு கேச போட்டிருக்காங்க.
உங்க மேல என்ன கேஸ் போட்டிருக்காங்க?
இதே மாதிரி சா என் கணவர் என் பசங்களெல்லாம் சம்பந்தமே இல்லாம சாலை மறியல் பண்ணதுக்கு என் மேல ஒரு கேஸ். என் வீட்டுல எல்லாம் வந்து கேஸ் எடுத்துட்டு பொருளை அவங்களே வச்சுட்டு வைப்பாங்களாம். நாங்க நான் ரெண்டு பொருள் எடுத்தா நான் பத்து பொருள் நான் சொல்லி நான் உங்களை வெளியில இது பண்ணுவேன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேஸ் அவர் மேல.
ஓ, அப்ப பொருளை கொண்டாந்து உங்க வீட்டுக்கு வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அவங்களே எடுக்கிறாங்களா?
கேமரா வச்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப தொந்தரவு இல்ல. ஒரு நேரத்துல அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டு இது பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க கேமரா எல்லாம் வீட்டை சுத்தி வச்சோம். இன்னொன்னு என்னன்னா, தாலுகா ஸ்டேஷன்ல இருந்து கூட இடையில எங்க வீட்டுக்கு அடிக்கடி பாத்தீங்கன்னா நான் அன்டைம்ல சார் காவல்துறையில உள்ளவர். நான் போலீஸ் நினைப்பேனா யாரு நினைப்பேன்? பொம்பளை நான் ஒத்தையில இருக்கேன், நான் எப்படி சார் என் உயிருக்கு உத்தரவாதம்?
இதே நான் கோர்ட்டுக்கு என் தாழையூத்து கேஸுக்கு நானும் என் குழந்தையும் போயிருக்கிறப்போ ஒரு நபர் வந்து சொல்றாங்க, எனக்கு அவரோட மூஞ்சி பேச எனக்கு அடையாளம் அவ்வளவா தெரியல. அப்ப அவங்க சொல்றாங்க, பொம்பளை பிள்ளை ஒத்தையில வரல, அவளை பெட்ரோல் ஊத்தி அவ புருஷன் அவ பிள்ளையும் அவளை எரிச்சு விடுங்களேன்னு வக்கீல் எல்லாரும் என்னை வெளியில போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் வெளியில வந்திருக்கிறேன்.
யார் சொன்னது இந்த வார்த்தை?
பெட்ரோல் பொம்பளை ஒத்தையில கோர்ட்டுக்கு வர அவன் பொண்டாட்டி தரல, கண்ணப்புறம் பொண்டாட்டி தரல, பெட்ரோலை எரிச்சு விடுங்களேன் அப்படிங்காங்க. அந்த தாயத்து கேஸுக்கு நான் என் கணவர் உள்ள மூணு வருஷம் இருக்கிறப்போ நான் எப்படி சார் என் குழந்தைய கொண்டு நான் வெளியில போக முடியும்? எப்படி என்ன சார் எனக்கு பாதுகாப்பு இருக்கு?
யார் இப்படி கொளுத்தி விடுன்னு சொன்னது?
அதுல ஒரு வேற சமுதாயத்துல உள்ளவங்க தான் வழக்கு, அந்த கேஸ்ல உள்ள வழக்குல வக்கீல் ஒருத்தர் தான். அவர் எனக்கு பேரும் தெரியாது. ஆஹ் ரொம்ப நாள் ஆயிட்டு, மூணு வருஷத்துக்கு முன்னால நான் அவங்களை பார்த்தேன். அதுல இருந்து நான் கொஞ்சம் வெளியில போறது வைக்கிறதெல்லாம் என் குழந்தைய கொண்டுட்டு நான் வெளியில போறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அன்டைம்ல வந்தா என் கதவை திறக்காதான்னு சொல்லுவாங்க. போலீஸுக்கு போன் பண்ணா போனை எடுக்கவே மாட்டாங்க. சார் சம்மந்தமே இல்லாத ஆள்லாம் வீட்டு பக்கம் சுத்துறாங்க சார். ஒரு போலீஸாட்டு போகணுங்கன்னு சொன்னா வீட்டு பக்கம் வரவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. எங்க போனாலும் என் கணவர் கூட வெளியில எங்க போனாலும் தகவல் சொல்லிட்டு தான் சார் போவாங்க. அவங்க வந்து நாங்க போறோம் சார், நீங்க பாதுகாப்பு. வெளியூர்ல இருக்கும் போது கூட எங்களை சொந்த ஊர்ல இருக்க கூடாதுன்னு சொல்றாங்கண்ணா.
சொந்த வீட்லயே
வீட்லயே இருக்க கூடாது, நீங்க வெளியில போவாங்க. அப்ப நான் வெளியில அப்பா அம்மா வீட்டுக்காரர் வந்து என் வீட்டுக்கு கண்ணம்மா வந்து கேக்குறாரு, நீங்க எதுக்காக வெளியில போ, வெளியில நாங்க எதுக்கு சார் நாங்க போனோம், என்ன தப்பு செஞ்சோம், சொந்த ஊர்ல இல்லாத பாதுகாப்பு எனக்கு எப்படி சார் வெளியில கிடைக்கும்னு. இல்ல நீங்க வெளியில போவாங்க, கொஞ்ச நாள் வெளியில இருங்க. சரி நான் அப்படி சரி காவல்துறை கட்டுப்பட்டு தான் அவர் எல்லாத்தையும் மறந்து சரி நான் வெளியில போறேன்.
வெளியூர் வெளியூர் பக்கத்து போனாங்களே, வெளியூர்ல ஏதாவது தங்க விட்டாங்களா?
இல்ல நான் இல்ல நான் எங்கேயுமே தங்க நைட்டியோட இருந்தேன். நான் என் குழந்தைக்கு வெறும் டவுசர் போட்டிருக்கேன், அவர் வெறும் லுங்கி சட்டை மட்டும் போட்டிருக்காங்க. நான் அன்டைம்ல அந்த ஊர்ல இருந்து நீங்க வெளியில கிளம்புங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க பதில் சொல்ல முடியாது, நாங்க உங்களுக்கு ஒண்ணு இது பண்ணிட்டு நாங்க காக்கி சட்டை காத்திட்டு இருக்க முடியாது சார். அப்ப நான் சொல்றேன், சார் குழந்தைக்கு பால் மட்டும் காய்ச்சி கொடுத்துட்டு நாங்க சாப்பிட்டுட்டு போறோம் சார், என்ன சார் இருக்க கூட விட மாட்டேங்க. அன்டைம்ல எப்படி சார் நாங்க போவோம், கார் ஒரு கார்ல தான் சார் வந்திருக்கோம், நீங்க இப்படி போக கூடாதுன்னு போ இந்த மாதிரி சொல்றீங்களேன்னு சொன்னதுக்கு, இல்ல நீங்க சாப்பாடு ஒரு மேட்டராம குழந்தைக்கு பால் கொடுங்க, நீங்க போற வழியில ஏதாட்டி வாங்கி கொடுங்க, போங்கம்மா போங்கன்னு ஒரே அன்டைமே எங்களை கிளப்பி விட்டாங்க. சின்ன ஒரு ஊருக்கு போயிருக்கோம், அங்க போயிருக்கோம், அங்கேயும் இருக்க விடல எங்களை. சொந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, வெளியூர் போனாலும் இருக்க கூடாதுன்னா அப்ப நாங்க எங்க போவோம்? காவல்துறை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற போலீஸ் காவல்துறையே எங்களை விரட்டி அடிச்சாங்க, நாங்க எங்க போவோம்? அப்ப இது வந்து திருந்தி இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, இது திரும்பவும் அவங்க தூண்டுற மாதிரி இருக்கு. தப்பு செய்யறவங்க எப்பவுமே தப்பு தான் செஞ்சுட்டு இருப்பாங்களா?
என்ன சொல்றது, ரொம்ப வருத்தமா இருக்கு நடக்கிற செயல்லாம் பார்க்கும்போது.
சமுதாயத்துக்கு யாரெல்லாம் குரல் கொடுக்காங்களோ அவங்க மேல
இல்ல எவ்வளவோ குற்றச்செயல்ல ஈடுபடுறாங்க, அவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்குது. ஒரு மனுஷன் வந்து தவறு செஞ்சுட்டான், அடுத்து வந்து நான் இனிமேல் அந்த தவறு செய்யலை, நான் வந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிறவனையும் மீண்டும் மீண்டும் இல்லை ஒன்று அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும், இல்லை இவர் பாதுகாப்பாக வச்சுக்கோங்கன்னு சொல்லணும்.
வந்து அவங்க கையில இருக்கு சார்.
ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்லைன்னா அவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்துட வேண்டியது, நான் கொடுத்துட அந்த சிக்கலே வரப்போகிறது கிடையாது இல்லை.
பாதுகாப்பு கொடுத்து நாங்க ஏதாவது வச்சிருந்தா நீங்க சொல்றதை நாங்க கேட்கோம்.
ம்.
பாதுகாப்பு நீங்க கொடுக்க மாட்டேங்களே. ஏன் தீபாவளி அன்னைக்கு இருபத்தி ஏழு பேர் இறங்கிருக்காங்க, இதே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா எங்களுக்கு சொல்றாங்க பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லி வீட்டை சுத்தி போலீஸ் போடுறாங்க.
ம்.
திரும்ப பாத்தீங்கன்னா மறுநாள் பாத்தீங்கன்னா ஒருத்தருமே இல்ல.
ம்.
ஒரு போலீஸ் வந்து சொல்லிட்டு போறாரு, ஆஹ் நைட்டு போ இவன் ஒரு ஆளு, இவனுக்குலாம் நாங்க போலீஸ் காவலுக்கு போகணும், எங்களுக்கு அவசியமா தலையெழுத்தாங்க. இப்படி பேசினாங்க என்ன சார் இருக்கு? பாதுகாப்பு இப்ப பாருங்க, இந்த பையனை இப்ப பிடிச்சிருக்காங்க, நாளைக்கு எப்படி அவன் வேலைக்கு போயிட்டு இந்த வழியா வருவான்? நாங்க வடக்கு தெற்க எல்லா இடமும் நாங்க அவங்கள மீறி தான் நாங்க போனோம். அப்ப இது வந்து இன்னாரு மச்சின இன்னாருன்னு நம்ம போலீஸ் ஏரியா வைக்கிறதே அவங்க தானே. நாங்க வந்து எல்லாருமே சமாதானமா போறதுக்கு நாங்க அப்படிதான் இருக்கோம். வேண்டாம், எதுவுமே வேண்டாம், ஏதோ நடந்து போச்சு, இனிமேல் நாங்க கரெக்டா இருக்கணும். ஏன் தப்பு செஞ்சவங்களாம் வெளியில ஆறு மாசத்துல வரான் சார். தப்பு செஞ்சவனாலும் வெளியில ஆறு மாசத்துல, எந்த தப்பு செய்யாதவர் ஒரு ஏதாவது ஒரு கேஸ்ல ஒருத்தவங்களை வன்மையை தூண்டுனாரு வச்சாருன்னா பரவாயில்ல. அவருக்கு ஒண்ணுமே தப்பு செய்யாதவருக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு லைஃப் லாங் அவரை பாத்தீங்கன்னா நாலு வருஷமா கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷமா அவர் உள்ளதான் சார் இருக்காரு. வருவாரு, ரெண்டு மாசத்துல போலீஸ் தூக்கிட்டு போயிறாங்க.
அதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம் நம்ம நடக்கக்கூடிய நிகழ்வு.
அவரோட வளர்ச்சி வளர்ச்சி பிடிக்கல. இவன் ஒரு ஆளான்னு கேக்குறதுக்கு என்ன சார் வந்திருக்கு? இவனுக்கு நான் பாதுகாப்பு என்ன கொடுக்கணும்? வெளியூர்ல போ, சரி இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றாங்களா? அவரே சொல்றாரு சொந்த ஊர்ல இல்லாத பாதுகாப்பு எதுக்கு சார் எனக்கு வெளியூர்ல எப்படி சார் பாதுகாப்பு? நீங்க தானே சார் கொடுக்கணும். நீங்க வெளியில போங்கன்னா போங்கன்ட்டாங்க. சரி நாங்க வெளியில அவங்க சொன்னதுக்கு மறுக்காம நாங்க உடனே கிளம்பிட்டோம். அவர் வந்த பத்து நாள்ல வெளியில கிளம்பி வெளியில போயிருக்கோம். அங்கேயும் போலீஸ், நீங்க வரக்கூடாது, நீங்க போங்க, இங்க இருக்க கூடாது, நீங்க வேற எங்கேயாவது போய் இருக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு இடத்துல போய் வீடு பார்த்து நாங்க அங்க தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் பார்த்துருக்குறோம். அவங்க அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு அவங்க வீட்டுல போய் மொத்த வீடையும் சுத்தி நீங்க வீடு கணப்பரானுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களையும் கேஸ்ல சேர்த்துருவோம் அப்படியே அந்த அண்ணன் மிரட்டிருக்காங்க. எங்களை எப்படி தங்க வைப்பாங்க? எங்களை வெளியில போனா எதிரிய வச்சு பிரச்சனை, அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு காவல்துறையை வச்சு பிரச்சனை. நாங்க என்ன சார் செய்ய முடியும்? நாங்க இப்ப பிடிச்ச பசங்க அன்னன்னைக்கு வேலை பார்த்து சாப்பிடுற பசங்க. அந்த பிள்ளைக்கு அவ அவளோட அப்பா அப்பா அம்மா பிள்ளை, அவளுக்கு இவனை விட்டா வேற யாரும் கிடையாது, எந்த ஒரு விவரமும் தெரியாத பிள்ளை. அந்த பிள்ளை வந்து கையில குழந்தையோட வச்சுட்டு பணியில உட்கார்ந்துட்டு இருக்குது, என்னன்னு கூட இன்ன வரைக்கும் கேட்கல. ஆஹ் மேல இருந்து கீழே இறங்கலாம், நாங்க அடுத்து ஒருத்தனை நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், அடுத்து உங்க வீட்டுல நாங்க போ கேஸ் போடுவோம்னா என்ன சார் அர்த்தம்?
வீட்டு பொம்பளையில தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்றாங்க.
காலையில பாத்தீங்கன்னா இப்போ லேடிஸ் லேடிஸ வந்து ரொம்ப தவறா பேசியிருக்காங்க. அல்ல தேவடியா உங்களுக்கு அவ்வளவுதால உங்களுக்கு ஒருத்தனை மட்டும் இல்ல இருக்குல்ல, உங்களுக்கு இன்னும் பாருங்க எத்தனை பேரை தூக்குதுன்னா அது என்ன சார் அர்த்தம்? போன் பண்ணி சொல்றா, போன் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தா எனக்கு பதட்டமாயிட்டு என்ன செய்யறதுன்னு தெ- தெரியல சித்தி, எனக்கு தம்பியை வந்து விசாரிச்சுட்டு போறாங்க. ஏ நம்பரை பாத்தியா, பேரை பாத்தியா, எங்க இருந்து வாராங்கன்னு விசாரிச்சியா, லேடிஸ் வந்தாங்களான்னு கேட்க, லேடிஸே வராம எதுக்கு வீட்டுக்குள்ள வரணும்? நாலு பொம்பளை பிள்ளைகள் இருக்க வீட்டுக்குள்ள அந்த வீடை பாத்தீங்க, வீடை பாத்தீங்கன்னா சும்மா ஒரு இது மாதிரியே தான் இருக்கும் வீடு, சீட்டு வீடு தான். அதுக்குள்ள போய் எதுக்கு வச்சிருக்க முடியும்? அவங்கள அடிச்சு நான் அருவா நீ கொடுத்தான்னு என்ன அப்படின்னா இவங்களை சொன்னாதான் அடுத்து எல்லாருமே உள்ள இழுக்க முடியும், இவரையும் சேர்த்து கேஸ்ல சேர்க்க முடியுங்கிறது இவங்களோட கோரிக்கை. அதனாலதான் இவங்களை இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. இப்ப நாங்க மேல இருந்து இறங்குனாலும் நாங்க இது ஏன் சார் நாங்க மேல இருந்து பண்ணனாலும் வேற எங்கேயுமே எங்களால பண்ண முடியாதா?
இல்ல, அதாவது அப்படி கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே நீங்க மேல இருந்து குதிச்சாலும் அவங்க ஏன் வருத்தப்பட போறாங்க? சாக போறது வந்து உங்க உசுருன்னு தானே பாக்குறாங்க அவங்க. அதாவது உங்க மேலாம் அவருக்கு வந்து அக்கறை கிடையாது.
செத்தா சாகட்டும்ங்கிறாங்க.
அல்ல, அதைத்தான் நான் சொல்லல. காவல்துறைக்கு நீங்க சாகுறனால என்ன இருக்கு? என்ன இப்ப சின்னோட பிள்ளை அந்த மக்கள் வந்து அஞ்சு பேர் மேலே ஏறி நின்றுக்கிட்டு இந்த மக்களோட நிலத்துக்காண்டி அங்கேருந்து குதிச்சுன்னு சொல்றாங்க. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லி செத்தா செத்துட்டு போறான்னாங்களாம். மாவட்ட ஆட்சித்தலைவரே அப்படி சொல்லும்போது காவல்துறையை ஏமாத்துறான். இன்னைக்கு காவல்துறை எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாத்தையும் இங்கே கொண்டு வரணும்.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் வட மாநிலத்துக்கு கொண்டு போனா இந்த சாதிய சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு முடிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா
ஏன்னா இங்கே இருக்கனால தானே வந்து நான் இந்த சாதி, நான் இந்த சாதிக்கு ஆதரவாக இருப்பேன், இந்த சாதிக்கு எதிர்பார்ப்பேன்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
ஓ,
என்ன சார் பண்ணல அவன் இவன் என்ன சார் பேசி என்ன சார் பேசணும்?
ஒரே
எதுக்காக பேசணும்?
அதைத்தான் இல்ல இல்லை, நான் சொல்றது அதுதான். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்திலையும் சரி, எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்லேருந்து கான்ஸ்டபிள்லேருந்து எல்லாத்தையும் வட மாநிலத்துக்கு மாற்றிடணும்.
ஒரே ஜாதி ஒரே
வட மாநிலத்தில் இருக்கிற எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்தா தான் இந்த பிரச்சனை இனிமேல் தென் மாவட்டத்தில் இந்த மாதிரி சிக்கல் நடக்காத அளவுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
இன்னைக்கு இங்க சம்பவம் நடந்தது அன்னைக்கு காவல்துறை சார் தான். கண்டிப்பா.
ஒரே ஜாதி ஒரே மதம்னு சொல்றாங்க.
ஏங்க நம்ம வெளியில தான் சொல்லுவாங்க, இங்கே அதெல்லாம் கிடையாது. இங்கே இங்கே இப்போ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. அது வந்து அரசியல் ரீதியாக நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே பாருங்க, இது இந்த விஷயம் நடக்குதுன்னா இதில் ஒன்றும் இல்லை, அரசியல் அதிகாரம் தான் நமக்கு தெரியுதா?
ஒரு
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு எல்லாத்துக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஆள் ஆளுக்கு தனித்தனியாக இருக்கிறது, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு நம்ம சமூகத்தில் நிற்கிற ஆளுக்கு ஓட்டு போடுற விட்டு போட்டு நீங்கள் மற்ற ஆளுகளை ஜெயிக்க வைக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம்
அதுதான் தப்பு, அதுதான் தப்பு.
நம்ம
இல்லை, அதுதான் நடக்குது இல்லை.
அவங்கள ஜெயிக்கிறது தப்பு.
அதாவது பாதிக்கப்படும் போது மட்டும்தானே வந்து சமுதாயத்தோட தலைவர் எங்க, இயக்கத்தோட தலைவர் எங்க, ஏன் இவங்க வரல அவங்க வரலன்னு கேள்வி வைக்கிறாங்க. ஓட்டு போடும்போது அவங்களுக்கு அந்த சுயசிந்தனை இல்லை. இல்லை அவர்
நியாயத்துக்காக போராட்டம் பண்ணா அவங்க மேல கேஸு.
ம்
நம்ம சமுதாய தலைவர் வர மாட்டேங்காங்களே.
தலைவர் வர மாட்டேங்கிறாங்கன்னா தலைவரை ஜெயிக்க வச்சீங்களா நீங்க? தலைவர் நிற்கும் போது ஜெயிக்க வச்சீங்களா? தலைவர் போராட்டம் பண்ணா அதில் போய் கலந்துக்கிட்டீங்களா?
சுரேஷ் சுரேஷ் வீட்டம்மாட்ட கொடுக்கணும்.
இல்லை இல்லை.
என்ன விலகு போகக்கூடாது.
ம்
என் புருஷனை வந்து என்ன காரணத்துக்காக பிடிச்சாங்கன்னு போலீஸ்ட்ட கேட்டா அவங்களுக்கே தெரியலண்ணா.
ஆ
என்ன தப்பு செஞ்சாரு சொல்லுங்க சார்னா கேஸ் இருக்கு. என்ன தப்பு சார் செஞ்சாங்கன்னா கேஸ் இருக்கு.
ம்
என்ன கேஸ்ன்னு சொல்லுங்க சார் அப்படி சொன்னா சொல்ல மாட்டேன், அதான் கேஸ் இருக்குன்னு சொல்றேன்லாமா விடுமா அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆ
அவருக்கு என்னன்னு தெரியல. ஸ்டேஷன்ல போய் கேட்டா ஸ்டேஷன்லயே அப்படிதான் சொல்றாங்க.
ம்
சும்மா தான் விசாரணைக்கு நாங்க போய் விசாரணை தானே சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதுவும் சொல்ல மாட்டேங்காங்க.
ம்
இப்ப வந்து என் வீட்டுக்காரையும் அடிச்சிருக்காங்க. அந்த பையன் ராஜாங்கிற தம்பியும் அடிச்சிருக்காங்க. நான் தான் பார்த்தேன்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. நான் பன்னெண்டு மணிக்கு
ம் ஆமாம், அதான் சொல்லியிருந்தீங்கல்ல. அப்போ நம்ம அந்த ஆடியோ கூட இப்போ தான் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
எனக்கு ஆனா எனக்கு இது என்னன்னா, இப்போ வந்து போலீஸ் வந்து இப்பவும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்கல்ல.
நான் இதோட விட மாட்டேன், நீ பேசிட்ட ரொம்ப, அதனால உன் வீட்டுக்காரன் நான் சும்மா விட மாட்டோம், நீங்க பேச பேச அவங்களுக்கு என்ன நடக்குன்னு பாரு அப்படின்னு இருக்காங்க.
ம் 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 ம்
அதனால எனக்கு வந்து இப்ப மீடியாவுக்கு நான் அதுக்கு தான் சொல்ல வந்திருக்கேன். இப்ப வந்து நாங்க ஒரு ஆதாங்கம்னா எனக்கு வேற வழி தெரியாம நாங்க பேசிட்டோம்.
ம்
நான் பேசுறது தப்பா பேசல சார், தப்பு செய்யல, ரெண்டு பசங்களும் தப்பு செய்யல.
ம் ம்
தப்பு செஞ்சிருந்தா நீங்க பிடிச்சிட்டு போங்க, நீங்களே பிடிக்க வேண்டாம்.
ம்
அந்த ஏழு பசங்களும் தப்பு செஞ்சுட்டு அவங்களா தான் போய் ஆஜரானாங்க, நீங்களா போய் பிடிக்கல.
அந்த ஏழு பசங்களுமே வந்து மூணு பேரு அந்த ஸ்டா ஸ்டார்டிங்ல ஒருத்தவங்க பிடிச்சிருக்கீங்க, மத்த ஏழு பேர் ஆறு பேரு அவங்களாதான் போய் ஆஜராயிருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி என் புருஷன் தப்பு செஞ்சிருக்கான், அந்த தம்பி தப்பு செஞ்சிருக்கான்னா நாங்களே பிடிச்சு கொண்டு உங்களுக்கு தர்றோம். ப்ரூஃப் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அது இல்லாம நீங்க சும்மா என்ன
இது வரைக்கும் எந்த ஆதாரமே இல்லாம, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எந்த தொடர்பே இல்லாம போய் இப்ப அவங்க உள்ள வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
அடிச்சிருக்காங்க, நான் நல்லா அடிச்சிருக்காங்க. நான் வந்து ஒரு வந்து ஒரு ஹோம்ல படிச்சேன், ஒரு ட்ரஸ்ட்ல தான் படிச்சேன். படிக்க வச்சது என் வீட்டுக்காரர் தான் என்னைய. படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பி விட்டது அவர் தான். இப்ப அந்த முன்னேற்றம் பிடிக்காம இப்படி செய்யறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இப்படியேதான் இருக்கணும், கீழே தான் இருக்கணும், மேல வளரக்கூடாது, உங்களை வளர விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ என் வீட்டுக்காருக்கும் அந்த பையனுக்கும் இப்ப பாதுகாப்பு வேணும்.
இல்ல, அது நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம நாளைக்கு அது என்னன்றத ஒரு நடவடிக்கை எடுப்போம், சரிங்களா?
இப்ப வந்து இப்பதான் நாலு இது வரைக்கும் நாலு கொலைகள் செஞ்சிருக்காங்க, நாலு உயிர் போயிருக்காங்க. அது வரைக்கும் யாருமே எதுவுமே செய்யல இந்த ஊர்ல. இப்ப இந்த ராஜமணிங்கிற பையனை வெட்டிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த அந்த அண்ணா வந்து எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. முதல் மூணு
தெரியும் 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 அந்த டீட்டெயிலாம் முன்னாடியே அவங்க உறவினர் வந்து கொடுத்துட்டாங்க.
நாலு பேரு பழி வாங்கும் போது நாங்க அமைதியா தான் இருந்தோம். இப்பவும் பதினஞ்சு மாசம் சும்மா தானே இருந்தோம். இந்த இந்த போலீஸ்காரங்க வந்து அப்பமே அவங்கள தட்டி நாலு அடி அடிச்சு நீ செஞ்ச தப்பு தானே, அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுத்துச்சுன்னா இந்த ஏழு பசங்களும் இந்த இதா இருக்காது, அவங்க வாழ்க்கையும் போச்சு. இப்போ ஈர்க்கப்பட்டவங்களையும் இல்லாதப்பட்ட கேஸ்ல பதினஞ்சு பேர் மேல பேர் எழுதி வச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த ரெண்டு பேரோட கேஸ நிப்பாட்டிக்கிறோம் அப்படிங்காங்க. அப்போ சேர்த்துட்டே இருப்பாங்களா? நான் என்ன சொல்றேன்னா, பொய் கேஸ் போடக்கூடாது. எனக்கு தப்பு செஞ்சா நீங்க செய்யுங்க, சட்டத்துல இடம் இருக்கு. தப்பு செஞ்சவங்களும் சட்டப்படி தண்டிக்கலாம். தப்பே செய்யாம நீங்க பொய் கேஸ் போடுறது எனக்கு பிடிக்கல. நான் வந்து அதை விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் பொய் கேஸ் போட விட மாட்டேன். அப்பதான் அந்த தண்டனையை வந்து நான் வந்து ஒப்புக்கிறேங்கிற மாதிரி தானே. அப்படிங்கிறது யாருனாலும் அடிச்சு ஆ நீ போட்டேன்னு சொல்லு, ஆ நீ செஞ்சேன்னு சொல்லுன்னு ஒத்துக்க வைக்கலாமே. அடிச்சிருக்காங்க, நான் நல்லா அடிச்சு நீ தான் செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பொய் கேஸ் போடுவாங்களோன்னு எனக்கு தோணுது அண்ணா.
சரிம்மா, கொஞ்சம் பொறுத்துருங்க, என்னன்ற நம்ம பார்த்து ஸ்டெப் எடுப்போம், சரிங்களா?
ஆ சரிங்கண்ணா.